சாத்தூர் வைப்பாற்றில் சாக்கடை கலக்காத வண்ணம் ரூபாய் ஐம்பது கோடி மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை மற்றும் வாறுகால் திட்டம் கொண்டு வரப்பட்டது அதிமுக ஆட்சியில். சாத்தூரில் புதிய கோட்டாட்சியலும் கட்டி கொடுக்கப்பட்டது. மரியூரணி கண்மாயை தூர்வாரப்பட்டு மக்கள் பயன்படுத்தும் வகையில் பூங்கா அமைத்து நடைபயிற்சி செய்யும் வண்ணம் கொண்டு வரப்பட்டது. சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து ஊராட்சிகளும் அதிநவீன மின் விளக்குகள் பொருத்தப்பட்டது. சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து ஊராட்சியில் உள்ள கிராமங்களும் தரமான சாலை அமைக்கப்பட்டது. சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து ஊராட்சியில் உள்ள ஒவ்வொரு கிராமங்களுக்கும் தனித்தனி நீர்த்தேக்க தொட்டி அமைத்து மக்களுடைய குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்கு அதிமுக கட்சி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதே போல சில கோரிக்கைகள் இந்த தொகுதியின் சார்பாக கொடுத்திருக்கிறீங்க. சாத்தூர் சட்டமன்ற தொகுதி மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையான இருக்கன்குடி அணை, வெம்பக்கோட்டை அணை தூர்வார வேண்டும் கேட்டிருக்கீங்க. அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் தூர்வாரப்படும். சாத்தூர் வைவ வைப்பாற்று கரையில் உள்ள பழைய பூங்காவை புதுப்பித்து மக்கள் பயன்பெறும் வகையில் நவீன பூங்காவை ஆக்க மாற்றப்பட வேண்டும் கோரிக்கை வச்சிருக்கேன், அதுவும் நிறைவேற்றப்படும். சாத்தூர், சிவகாசி, ராஜபாளையம் ஆகிய ஊர்களை இணைக்கும் ஆலங்குளத்தில் ஒரு பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கீங்க, அதுவும் அமைத்துக் கொடுக்கப்படும்.